அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு Warehousing policy மற்றும் Tamil Nadu Circular Economy Investment Policy வெளியிடும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்னும் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மேலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர், மதிப்புக்குரிய தலைமை செயலாளர், MD guidance, MD TIDCO உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர் அனைவரையும் வருகை வரவேற்கிறேன். முதலாவதாக தமிழ்நாடு Warehousing policy 2026 வெளியிடும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இக்கொள்கையை பற்றிய காணொலி தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசால் இந்தியாவின் சரக்கு போக்குவரத்து மற்றும் சேமிப்பு கிடங்கு திறன் மையமாக மாநிலத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு துணிவுமிக்க வழிகாட்டுதலாக தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு கொள்கை 2026 அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கொள்கை சேமிப்பு கிடங்கு மேம்பாட்டாளர்கள் மற்றும் இயக்குபவர்களுக்கு பல்வேறு நிதி மற்றும் நிதிசாரா சலுகைகளை வழங்குகிறது. அதன்படி ஒயிட் கேட்டகரி ஸ்டேட்டஸ் நீட்டிப்பு மற்றும் பசுமை சூழலுக்கான ஊக்கத்தொகைகள், பெரிய அளவிலான மற்றும் பொருட்கள் சார்ந்த சேமிப்பு கிடங்கு மேம்பாட்டிற்கான சிறப்பு சலுகைகள் மற்றும் நிலை 2, நிலை 3 நகரங்கள், கேட்டகரி சி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. கூடுதலாக பொது மற்றும் தனியார் கூட்டாண்மையுடன் இத்துறை வளர்ச்சியை விரிவுபடுத்த 6 முக்கிய உத்தி சார்ந்த கரு பொருட்களை உருவாக்குவதுடன் இக்கொள்கை அரசு மற்றும் தனியார் நிலங்களில் சேமிப்பு கிடங்கு பூங்காக்களை நிறுவுவதை ஊக்குவிப்பதற்கும் சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது. இந்த கொள்கையை வெளியிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Tamil Nadu Circular Economy Investment Policy 2026 வெளியிடும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போது இக்கொள்கை குறித்த காணொலி பார்க்கலாம்.
சுழற் பொருளாதாரம் என்பது டேக் மேக் டிஸ்போஸ் என்ற பழைய முறையை மாற்றி கழிவுகளை குறைத்து வளங்களை மீண்டும் உற்பத்திக்கு கொண்டு வரும் ஒரு புதிய வளர்ச்சி பாதையாகும். பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்து அத்துடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் இணைத்திடும் வகையில் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சுழற் பொருளாதார முதலீட்டுக் கொள்கை 2026 இப்போது அறிமுகப்படுத்துகிறது. சுழற் பொருளாதார உற்பத்தியை விரைவாக பின்பற்ற முதன்மை துறைகளான ஜவுளி, வாகனத்துறை, மின்னணுவியல் மற்றும் நெகிழி துறைகளில் மறுசுழற்சி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த கழிவு மேலாண்மையில் கவனம் செலுத்த இக்கொள்கை முனைகிறது. மறுசுழற்சி நிறுவனங்களுக்கு மூலதன மானியம், கேபிட்டல் சப்சிடி, வேலைவாய்ப்பு ஊக்கத்தொகை, எம்ப்ளாய்மெண்ட் இன்சென்டிவ், திறன் வளர்ப்பு ஊக்கத்தொகை, ஸ்கில்லிங் இன்சென்டிவ் மற்றும் டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்களுக்கு சம்பள மானியம், பேரோல் சப்சிடி, குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு சிறப்பு மூலதன மானியம் தர சான்றிதழ் பெறும் திட்டம் ஆகிய பலத ஊக்கத்தொகைகள் மற்றும் சலுகைகள் இக்கொள்கையில் அளிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் மூலம் உள்கட்டமைப்பு, புத்தாக்கம் மற்றும் வேலைவாய்ப்பு பலப்படுத்தப்படுகின்றன. வெறும் சலுகைகளுடன் நின்றுவிடாமல் பசுமை நிதியுதவி, திறன் மேம்பாடு, குறைந்த கார்பன் தொழிற்பூங்கா போன்ற முழுமையான சூழல் அமைப்பை உருவாக்குவதே இக்கொள்கையின் முதன்மை நோக்கமாகும். நிலைத்தன்மையும் நெகிழ்வுத்தன்மையும் கொண்ட வளர்ச்சியை முன்னெடுக்கும் வகையில் தமிழ்நாடு சுழற் பொருளாதார முதலீட்டுக் கொள்கை 2026 வெளியிடப்படுகிறது.
தொழில்துறையின் சார்பாக கொள்கை குறிப்புகள் வெளியிடும் நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தொழில்துறை அமைச்சருக்கும் மற்றும் தலைமை செயலாளர்கள் மற்றும் செயலாளர் உட்பட்ட அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.